Hi friends, welcome back to our channel Dhanya's world. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாமா? ஆஸ் யூஷுவல் நான் meeshoலேருந்து தான் வாங்கியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் கிட் பாக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஸோ ரேட்டு ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்ததும் வாங்கியாச்சு. இப்போ வந்து 250 240 சம்திங்கில் இருக்குது. அப்போ வந்து ஆஃபர் போயிட்டு இருந்தப்போ வாங்கினேன். 180 ஆர் 190 ரேஞ்சில் வாங்கியிருந்தேன். அண்ட் ரொம்பவே ஒர்த்து. நம்ம ஊரில் விற்கிற ஷாப்புங்களை விற்கிற கம்பேர் பண்ணுறப்ப ரொம்பவே ஒர்த்தாக தான் இருந்தது. ஸோ இப்போ இதில் இருக்க எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு எடுத்து ஒவ்வொன்றா வெளியே வைக்கிறேன். அண்ட் எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. யூஸ்வலாக சொல்லணுன்னா நாங்கள் வந்து எந்த ஒரு மேக்கப் ஐட்டமுமே வீட்டில் யூஸ் பண்ணவே மாட்டோம். ஒரு பான்ஸ் பவுடர், எப்போயாவது ஃபேர் அண்ட் லவ்லி, அவ்வளோதான். ஆனால் இப்போ ஏன் இதுக்கு தேவை ஏற்பட்டுச்சுன்னா, நம்மளை மாதிரியே நம்ம பசங்களும் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அவள் எல்லாம் நாலு இடம் பார்க்குறா. ஸோ அவள் வந்து எனக்கு கண்மை வேணும், காஜல் வேணும், மஸ்காரா வேணும்னு அவள் என்னென்னவோ கேட்குறா. ஸோ அதனால தான் இது வந்து ஆர்ட்ரு போட்டது. பாருங்கள், இதெல்லாம் தான் அதில் வந்த ஐட்டங்கள். 190 ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்து. இப்போ இதை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாஞ்ச் நம்ம வந்து பவுடர் போட்டுக்கிறதுக்கு ஆர் ஃபவுண்டேஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து இப்போ ஒன்று எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்குதுன்னு பார்த்தலாமா? நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு லிப்ஸ்டிக் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே ரொம்ப திக் கலர் மாதிரிலாம் இல்லை, லைட் கலர் லைட் ஷேட் தான் கொடுத்துருந்தாங்க. இது பார்க்க கூட கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்குது, பட்டு கொஞ்சம் லைட் ஷேட் மாதிரி தான் இருந்தது. ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு மேட் ஃபினிஷில் இருந்தது. பட் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து ரொம்ப க்யூட்டான குட்டியான ஐலைனர். அதே மாதிரி 190 ருபீஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக ஏனோ தானோலாம் இல்லை, நல்லாவே இருந்துச்சு குவாலிட்டியும். எனக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே பிடிச்சிருந்துச்சி, எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. And next mascara. So தனி என்னென்ன கேட்டாலும் அது எல்லாமே இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நான் பார்த்து வாங்கினேன். ஒரு சில இதில் ஃபவுண்டேஷன் வந்தால் வர மாதிரிலாம் இருந்துச்சு. பட் எனக்கு ஃபவுண்டேஷன்லாம் நாங்கள் அவ்வளோ லைக் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் இந்த ஐட்டங்கள் தேவையானது மட்டும் வர மாதிரி பார்த்துக்கிட்டோம். இது வந்து ஒரு இடத்துல மட்டும் அப்ளை ஆகிற மாதிரி இருக்குது. இது ஆக்சுவலாக நல்லா மிக்ஸ் பண்ணாமல் வந்ததும் ஓப்பன் பண்ணதுனால அது எட்ஜில் மட்டும் இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப நல்லாவே இருந்தது. நெக்ஸ்ட் வந்து கண்மை.
இதுவும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. குட்டியாக எல்லாமே குட்டி குட்டியாக அழகழகாக இருந்தது. ஸோ பாப்பாக்காக தானே எதை, அதுவும் அவள் சாட்டர்டே வரைக்கும் ஸ்கூல் இருக்கும், சண்டே மட்டும் தான் லீவ். எதுனா ஃபங்க்ஷன் அப்போ தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் குட்டியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வாங்குச்சு. மெயின் ப்ரைஸ் தான். ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள். இது வந்து ஒரு 5 ஷேட் இருக்க மாதிரி, ஒரு இதுலேயே 5 ஷேட் வர மாதிரி சூப்பராக 5 ஸ்டெப்ஸ் மேட் லிப்ஸ்டிக். இதில் மெயின் வந்து எல்லாமே ரொம்ப மேட் தான், ரொம்ப அடிக்கிற கலர் மாதிரி இல்லாமல் ரொம்ப லைட்டாக அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மெயினாக எனக்கு இது ரொம்ப புதுசாக இருந்தது. நான் எதுனா ஒரே ஒரு ஷேட் மட்டும் தான் வாங்கி வச்சுப்பேன். ஸோ இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது, புதுசாகவும் இருந்தது. இந்த மூடி மட்டும் கொஞ்சம் மக்கர் பண்ணுச்சு. இருந்ததுலேயே ஒரே ஒரு ப்ராப்ளம்னு என்ன கேட்டால் அதை மட்டும் தான் சொல்லுவேன். பட் அது ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம லைட்டாக கொஞ்சம் ப்ரஷ் பண்ணால் போயிடுச்சு, அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லா கலரும். பாருங்கள், என்னோடய கையில் போட்டு காட்டுறேன். ஸோ இந்த லிப்ஸ்டிக்கும் எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட் ஆயிடுச்சு, ரொம்பவே நல்லா இருந்தது. அண்டு நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ரஷ் கிட். இதில் வந்து 5 ப்ரஷ் இருந்தது. அதில் மெயின் என்னென்னா நம்ம ஐப்ரோ வந்து சீவிக்கிறதுக்கு மாதிரிலாம் இருந்தது. அந்த சின்ன சின்னதாக முடி பறந்துச்சுன்னா அந்த ஃபிஸி ஹேர்னு சொல்லுவாங்களே, அதை செய்கிறதுக்கு கூட குட்டியாக கோம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. And next one nail polish. 2 அழகான நெயில் பாலிஷ் கொடுத்துருந்தாங்க. அதில் மெயின் என்னென்னா எனக்கு பிடிச்ச கலர்லேயே வந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி maroon, red, light red, dark red இந்த மாதிரி கலர்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய கையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் ஆல்ரெடி அந்த மெரூன் தான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி கலர் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ஹாப்பி. நான் ஆக்சுவலாக என் கையில் இருந்ததை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் இல்லையா, இதை நான் வந்து வச்சுட்டேன் ஆல்ரெடி. ரொம்பவே அழகாக அப்படியே ஒரு செர்ரி மாதிரி அழகாக இருந்துச்சு கலர். ஸோ அதுவும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு பிடிச்ச கலரே 2 நெயில் பாலிஷ் வந்துருச்சு. அண்ட் நெக்ஸ்ட் காம்பேக்ட் பவுடர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த பவுடர். ஆக்சுவலாக நான் ரிவ்யூலாம் பார்க்கும்போது மீஷோவில் கீழே ரிவ்யூ பார்ப்போம் இல்லையா, அதில் வந்து எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. இந்த காம்பேக்ட் பவுடர் மட்டும்தான் ஒரு சிலருக்கு வந்து அப்படியே உடஞ்சி இந்த மாதிரி ஒரு ஷேப்பாக இல்லாமல் கொஞ்சம் உடஞ்சி இந்த மாதிரி வந்துச்சு. எனக்கு அதுதான் பயமாக இருந்துச்சு. ஓப்பன் கொஞ்சம் பயந்துட்டு தான் ஓப்பன் பண்ணேன். அண்டு சைடில் நம்ம 19 கிட்ஸோட ஃபேவரட் இல்லையா, இதை விட மனசு வரல. என்ன தான் வீடியோ எடுத்தாலும் இது கொஞ்ச நேரம் விளையாடி பார்த்துட்டு மறுபடியும் அப்புறம் விளையாடினேன். ஸோ அதை நினச்சிக்கிட்டே ஓப்பன் பண்ணேன், எப்படி வரப்போதோ தெரியலையேன்னு. பட் இது வரைக்கும் எனக்கு மீஷோலேருந்து நான் வாங்கின எதுவுமே என்னை வந்து அச்சோ ராங்காக போட்டோமோ நான் நினைக்க வச்சதே இல்லை. ஸோ இதுவும் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியானது இதை பார்த்து அப்போ தான். ஏன்னா நான் பார்த்த ரிவ்யூவில் பாதி பேருக்கு கொஞ்சம் அது வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்த மாதிரி இருந்துச்சா. ஸோ எனக்கு அப்படி வரல, ரொம்ப அழகாக வந்துச்சு. ஸோ அதுலேயும் ஹாப்பி. அண்டு நெக்ஸ்ட் வந்து இந்த குட்டி மேக்கப் கிட், நம்மளுடைய ஐ ஷேடோ பேலட் ரொம்பவே அழகாக இருக்குது. தன்யா வந்ததுக்கப்புறம் அவங்க அப்போ ஸ்கூலில் இருந்தாங்க. ஆக்சுவலாக வரதுக்கு 10 மினிட்ஸ் முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாதுன்னு வந்து பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி. அவங்க அவங்க யூனிஃபார்ம் கூடலாம் கம்பேர் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நான் இந்த போட்டு போகலாம் இது போட்டு போகலான்ட்டு. பட் அவங்களே அப்புறம் சொல்லிட்டாங்க ஸ்கூலுக்கு நாட் அலோடுன்னு. ஸோ ரொம்ப குட்டியாக அழகாக இருந்தது இந்த ஐ ஷேடோ பேலட். ரொம்ப மினிமல் கலர்ஸாக இருந்தாலுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கிளிட்டரையோட ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ ஆக்சுவலாக நாங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்மலாம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஷாப்லலாம் போய் வாங்கினோம்னா இது ஒன்றே 150 மேலே தான் கன்ஃபார்ம் சொல்லுவாங்க. ஏன்னா நான் வாங்கியிருக்கேன் ஆல்ரெடி. பட் இது எல்லாமே நான் ஆஃபரில் 190 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். என்னாலே நம்ப முடியல. ரொம்ப ரொம்ப ஒர்த்து ஃபார் மணி. ப்ராடக்ட்டுமே எதுவுமே ஏனோ தானோன்னு இல்லாமல் நல்லா குவாலிட்டியாக நம்ம கொடுக்குற மணிக்கு டபுள் மடங்கு நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.